அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கிடைக்கும் நேரமாக இந்த தருணம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதத்தில் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ஐந்தில் நுழைகிறாருங்க இது அமோகமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அதிலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஏழாம் இடமாகிய ஆகிய சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து அக்ரகதியில் சஞ்சரித்த நிலையில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய குரு பகவான் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து வலுவாக அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நேர்கதியில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில பாதிப்பை சந்திப்பித்து வந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பொதுவாக குரு பகவானை பொறுத்த நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு பகவான் அதிலும் குறிப்பாக குருவின் பார்வையில் சுக்ரன் புதன் ஆகிய கிரக நிலைகள் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதன் சுக்ரனின் பார்வையில் குரு சமகிரகமாக கிரகமாக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகநிலைகளின் பார்வையில் இருந்து பார்க்கும் போது குருவிற்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது குருவை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை எனவேதான் நவ கிரகங்கள்ல மிகவும் முக்கியமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய மாறுதலை ஏற்படுத்த போகிறாருங்க ஏனென்றால் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் அக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பானியல் அரசன் என்று சொல்லப்படுகிறார் மற்ற கிரக நிலைகளை விட அதீதமான நல்ல பண்புகளையும் ஒழுக்கம் நேர்மை வைராகியம் உயர்ந்த செயல்பாடுகள் அனைத்தையுமே மனித வாழ்வில் கொடுப்பதோடு மட்டுமல்லாது அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறார் அவர் மற்றவர்களுக்கு அபரிவிதமான துன்பங்களை விலக்கி நன்மையை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் செயல்படுகிறாருங்க அவர் வக்ரத்தில் சஞ்சரித்தது அவ்வளவு சிறப்பான நன்மை இல்லை அவர் வக்ரகதியில் இருந்து வக்ர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக அபரிவிதமாக கொட பாருங்க மனித வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் வாய்ப்புகள் போன்ற அனைத்தையுமே நேர்வழியில் நிற கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்பவர் தான் குரு பகவான் அப்படிப்பட்டவர் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாயின் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று பலமாக அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுதுங்க நீங்கள் எதிர்பாராத வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பார் ஏனென்றால் அன்பு மற்றும் அன்பாக பேசும் திறன் மற்றவர்களை மதிப்புடன் நடத்தும் திறன் போன்ற அனைத்தையும் மிக அபரிவிதமாக கொடுக்க இதன் காரணமாக நல்ல உயர்வு என்பது உங்களுடைய வாழ்வில் கிடைக்க போகிறது கல்வி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதலும் மகத்தான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு என்பது அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற மற்றும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீடாக தனுசு ராசி மற்றும் மீன ராசி பார்க்கப்படுகிறது அதே சமயம் கடகராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுதுங்க மகர ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது இப்போது குரு வக்ர நிவர்த்தி பெற்று அதிவிரைவாக அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக சிம்மம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது முறையில் கிடைக்கிறது முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தற்போது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியில் இருந்து ஏப்ரல் மாதம் வரை மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாரு நேருகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் பயணிப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார் குறிப்பாக ஒரு வருட காலம் ஒவ்வொரு நதியில் சங்கமமாக கூடிய குருவின் அமைப்பு ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அதிலும் இந்த ஆண்டு வக்ர நிவர்த்தி பெற்று கங்கா நதியில் தேர்வதால் நிறைந்த நன்மை அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க இது பல்வேறு வகையிலும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க அது குருவின் நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது எனவே இனி வரக்கூடிய தருணங்கள் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது தேவை இல்லாமல் பல்வேறு விதமான சிக்கல்கள்ல மாட்டித் தவித்தவர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவது மட்டுமல்லாது நிறைந்த முன்னேற்றத்தையும் அமைதியான குடும்ப சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்க உட்பட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு உறுதிப்படுத்துகிறாருங்க அதே சமயம் சனியும் கும்பராசியில் அமருகிறார் இந்த இரண்டு மாறுதலும் ஒரே தினமான டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெறுகிறது மிகப்பெரிய மாற்றத்திற்கு கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எப்படி குருவின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் அடிப்படையில் நிறைந்த நன்மை தரக்கூடிய ஏழாம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த இட மிக பெரிய பகவானின் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் எதிர்பார்த்தபடியே பண இனவரவு கிடைக்கும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் ஜென்மராசியிலும் மூன்றாம் லாபஸ்தானத்திலும் மிக அதீதமாக கிடைக்கிறதுங்க ஜென்மராசிக்கு குருவின் பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகுகிறது நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு அது மட்டுமல்லாது எதிர்ப்பு வியாதி சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகுகிறது பல்வேறு வகையில நிம்மதியை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உபரிவிதமாக உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மற்றவர்களுடைய காரியங்களை கையில் எடுத்தாலும் அவை காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உங்களது திறமைக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடை தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டுங்க லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறார் எனவே எதிர்பாராத தனலாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இது புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யூகமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அது மட்டுமல்லாது சனியும் மிக வலுவாக ஐந்தில் அமர்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் இல்லாமல் பண பணிகளை மேற்கொண்டு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவக்கிரக சன்னதி சென்று தீபம் வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்